கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீக்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமரல் போற்றுகிறேன் சிற்பர கணபதியின் நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்து என்னை ரட்சித்திடுவீரே. கந்தா சரணம் கந்தா சரணம் சரவண பவ குகா சரணம் சரணம் குரு குகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூறு சத்குருவாய் ஆண்டவனை வந்திடுவீர் அன்புருவாய் வந்ததென ஆட்கொண்ட குருவரனே. அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை கந்த குருநாதா. ஷண்முகா சரணம் சரணம் கந்த குரே. காத்திடுவாய் காத்திடுவாய் கந்த குருநாதா. போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்பெருஞ்சோதியாய் காண அகத்துக்குள்ளே குமராணி அன்பு மயமாய் வருவாய். அமரதன்னை அனுகரித்திடுவாய் வேலுடைய குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணம் ஆக்கிடுவாய். திருமலை முருகானி திடநாணம் அருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மலமும் அகற்றிடுவாய். அடிமுடி அண்ணாவென அண்ணா மலையோனே அருணாச்சல குமரா அருணகிரிக்கு அருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுவதும். திருத்தணி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி. என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்திடுவாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணம் ஐயா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருளியவா. ஜகத்குரு சிவகுமாரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்கார ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா.
குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சைமலை முருகா இச்சையும் கலைத்திடப்பா. பவளைமலை ஆண்டவனை பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனை விரைவில் நீ வந்திடப்பா.